காத்த வகுத்தலும் வல்லதரசு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில 8 முறை தொடர்ந்து மத்திய பட்ஜெட்டை மிக சிறப்பான முறையில் சமர்ப்பித்து பாரத நாட்டில் வாழ்கின்ற அத்தனை தரப்பு மக்களுக்கும் பல்வேறு நலத்திட்டங்களையும் சலுகைகளையும் மிக நேர்த்தியாக அறிவித்து சிறப்பான ஒரு பட்ஜெட்டை அறிவித்த மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட்டை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொதுக்கூட்டம் போடுவதற்கு திராணியமற்ற எதிர்க்கட்சிகள் இருக்கின்ற இந்த புதுச்சேரி மாநிலத்தில் மிக சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை, பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தை மிக நேர்த்தியாக ஆயிரக்கணக்கான தாமரை சொந்தங்கள் வருகை புரிந்து இந்த கூட்டத்தினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என் பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே விஷயம் தாங்க, பட்ஜெட்டை பத்தி புள்ளி விவரத்தோடு பேசுறதுக்கு பெரியவங்க இருக்கிறாங்க. நாம் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். புதுச்சேரியில மத்திய அரசுடைய பட்ஜெட்டை எதிர்த்து பேசுவதற்கு எதிர்கட்சியே கிடையாது. இதுவரையில அந்த இந்தி கூட்டணி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த நொண்டி கூட்டணி, அந்த கட்சியில அந்த கூட்டணியில யாரும் ஒற்றுமையாவே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்டும் விடுதலை சிறுத்தைகளும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லுவேயானால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. காங்கிரஸ் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு, திமுக ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. யாரும் ஒற்றுமையாக இருந்து நம்ம பட்ஜெட்டை எதிர்க்கவே இல்லை. ஒரு இடத்துல கூட எதிர்க்கல, ஒரு இடத்துல கூட பொதுக்கூட்டம் போடவே இல்லை. விடுதலை சிறுத்தைகள் அதற்கு தாண்டி ஒரு படி மேல போய் 2 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, தமிழகத்தில் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு எங்களால் கொடியை கூட, எங்களுடைய கொடியை கூட ஏற்ற முடியவில்லை என்று புலம்புகின்ற நிலைமைதான் இந்த கூட்டணியில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லவே தேவையில்லை. பாண்டிச்சேரியில கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த ஒரு தொழிற்சங்க தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் பண்றாரு.
சண்டே மார்க்கெட்ல இருக்கிற வியாபாரிகளை எல்லாம் ஒழித்து விட்டு காலி செய்து விட்டு தான் நான் மறு வேலையை பார்ப்பேன் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறியதன் காரணமாக இன்றைக்கு அவர் வீட்டுக்கு சென்று விட்டார் பதவி எழுந்து என்று யார் சொல்றது? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் சொல்றார். இதுதான் அந்த இந்தி கூட்டணி என்று சொல்லுகின்ற நொண்டி கூட்டணியுடைய லட்சணம். பாரத தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாக இருந்தாலும் நாம் மீண்டும் மீண்டும் அந்த மாநிலத்தில் ஆட்சியை நம்ம பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறோமே தவிர ஒரு மாநிலத்தில் கூட ஆட்சி இழக்கவே இல்லை. The party with difference என்று சொன்னால் அதுதான் பிஜேபி. சப்கா சாத், சப்கா விகாஸ், சப்கா விஸ்வாஸ், சப்கா பிரயாஸ். அனைவருக்குமான வளர்ச்சி, அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அனைவரையும் முன்னேற்றுவதற்கான மக்களுக்கான வாழ்வாதாரத்தை ஒழித்து கொடுக்கின்ற ஒரே கட்சி பிஜேபி தான். ஆகையினாலே பாரதிய ஜனதா கட்சியில இருப்பதற்கு நம்ம பெருமையாக இருக்க வேண்டும், நினைக்க வேண்டும். நம்முடைய கட்சி புதுச்சேரி மாநிலத்தில் 2026ல ஆட்சி அதிகாரத்தில் வரும் என்பதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. சில பேர் சொல்றாங்க பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்குது இப்படி இருக்கிறாங்க. இருந்தாலும் நான் சொன்னதுதான், தேர்தல் என்று வந்துவிட்டால், பொது கூட்டம் என்று வந்துவிட்டால் நாம் எல்லாம் ஒத்துமையா இருந்து அந்த தேர்தலை சந்தித்து அந்த தேர்தலில் வேலை செய்து இந்த லாஸ்பேட்டை சட்டமன்ற தொகுதியாக இருந்தாலும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மண்ணாடிப்பட்டு, திருபுவனை, ஊசுடு, மங்களம், வில்லியனூர், உழவர்கரை, கதிர்காமம், இந்திரா நகர், தட்டாஞ்சாவடி, காமராஜர் நகர், காலாப்பட்டு, லாஸ்பேட்டை, முத்தியால்பேட்டை, ராஜ்பவன், உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, முதலியார்பேட்டை, அரியாங்குப்பம், மங்களம், ஏம்பலம், நெட்டப்பாக்கம், பாகூர், நெடுங்காடு, காரைக்கால் சில நெடுங்காடு, திருநள்ளாறு, காரைக்கால் வடக்கு, காரைக்கால் தெற்கு, நிரவி, பட்டினம் ஆகிய ஏனாம் ஆகிய 30 சட்டமன்ற தொகுதியிலும் புதுச்சேரியில பாரதிய ஜனதா கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைப்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதுக்கு வந்து மாநில தலைவர் வந்து பர்மிஷன் கொடுத்து ரொம்ப நாள் கதை இல்லை, சின்ன கதை. ஒரு ஊர்ல நம்ம புதுச்சேரி கடற்கரை மாதிரி, கடல் மாதிரி ஒரு பெரிய கடல். அந்த கடலுடைய கரையில ஒரு மரம், பல மரங்கள் இருக்குது. அதுல ஒரு மரம். அந்த மரத்துல ஒரு ஜோடி கிளிகள், ஒரு ஜோடி பறவைகள், இப்படி எடுத்துக்கலாம். ஒரு ஜோடி பறவைகள் வந்து உட்கார்ந்து கூடு கட்டி வாழ்வதற்காக வருகின்றது. அது உட்கார்ந்த உடனே அந்த மரத்துல அந்த கடல் பார்த்து சிரிக்குது, ஏளன சிரிப்பு. அப்ப அந்த குருவிகள் கேக்குது, எதுக்கு எங்களை பார்த்து சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு. நீங்க தயவு செய்து உடனே காலி பண்ணி போயிடணும், இல்லைன்னா நீங்க வந்து உயிரோடவே இருக்க முடியாது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா சிரிச்ச உடனே இந்த குருவிகளுக்கு வந்து ஒரு வைராக்கியம் இல்ல, இந்த கடல் என்ன நம்மள மிரட்டுறது, இந்த கடலுக்கு சொந்தமான மரமா இது, எல்லாரும் எல்லோரும் எல்லோரிடத்திலும் வாழ்வதற்கு அதிகாரம் உண்டு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதை போல அந்த கிளிகள் அந்த குருவிகள் கூடு கட்டி குடும்பம் நடத்தி முட்டையிட்டு குஞ்சியும் பொருத்தி விட்டது. குஞ்சியும் வளர்ந்து வர சூழ்நிலை திடீர்னு ஒரு சுனாமி வருது. அந்த சுனாமி வந்து அந்த முழுசா அந்த மரத்தையும் மரத்துக்கு மேல தண்ணி போய் அந்த கூட்டெல்லாம் கலைஞ்சி அந்த கிளிகள் எல்லாம் பறந்து அந்த குஞ்சுகள் எல்லாம் அந்த கடல் இழுத்துன்னு போயிடுச்சு. இந்த கிளிகள் எல்லாம் அந்த குருவி எல்லாம் கதறுது, கத்துது, தயவு செய்து குருவி என்னுடைய குஞ்சுகளை எனக்கு விட்டுருங்க, என்னுடைய குட்டிகளை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. ஆகையினாலே என்ன நடந்துச்சுன்னா, இந்த குருவி அந்த கடலை பார்த்து சாபம் விட்டது. நான் இந்த கடலை மறைக்கிற வகையில நான் ஓய மாட்டேன், என் குருவி என்னுடைய குருவிகளை குட்டி குருவிகளை கொடுக்கிற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு குருவி போது மண்ணுல பிறழுது, அந்த மண்ணை எடுத்துன்னு வந்து உதிருது. இதை பார்த்தோன்னே பக்கத்துல இருக்கிற மரத்துல எல்லா குருவிகள் எல்லாம் என்ன பிரச்சனை கேட்குது. இந்த பிரச்சனையை தெரிஞ்ச உடனே எல்லா குருவிகளும் ஒன்னா சேருது. எப்படி லாஸ்பேட்ல ஒரு கிளையில அந்த ரெண்டு குருவி வந்து பாதிக்கப்பட்டதோ அது போன்று ஒவ்வொரு கிளைக்கும் பரவி ஒவ்வொரு மரத்துக்கும் பரவி எல்லா குருவிகளும் வந்து ஒன்னா சேர்ந்து இது மாநிலம் இது மாநிலம் போய் மாவட்டம் போய் மாநிலம் போய் எல்லா குருவி லட்சக்கணக்கான குருவிகள் அந்த மண்ணிலே பிரண்டு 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 அந்த மண்ணை அந்த கடலுக்கு மேலே ஒதுரி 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 அந்த கடலெல்லாம் மண்ணால மூழ்கிற நிலைமை வந்த உடனே இந்த கடல் பயந்து இறைவனிடத்திலே வேண்டி ஒரு பரிகாரம் நடந்து இறைவன் பேரருளாலே அந்த குருவிகள் எல்லாம் மீட்கப்பட்டது. இதுதான் பிஜேபி. இரண்டே இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர் என்று வஞ்சகம் செய்த அந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய வாஜ்பாய் காலத்தில் இருந்த நிலைமை மாறி ஒற்றுமையாக நாம் ஒன்றுபட்டு வேலை செய்ததனால் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு என்பதை போல இன்றைக்கு பல மாநிலங்களில் மத்தியில மூணாவது முறை ஆட்சி பிடிச்சிருக்கோம். புதுச்சேரி மாநிலத்தையும் தமிழ்நாடையும் சேர்த்து வருகின்ற 2026 பாஜகவுடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதிலே நாம் உறுதியாக இருந்து மாநில தலைவர் செல்வகணபதி அவர்களுக்கு தோளோடு தோள் நின்று உழைப்போம் என்று கூறி இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த மாநில தலைமைக்கும் தொகுதி தலைமைக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
அடுத்தது.